அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆம் ஆத்மி கட்சி தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் இல்லத்தில் ஊழல் தடுப்பு பிரிவு குழு விசாரணை தற்போது மேற்கொண்டு வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கு லஞ்சம் வழங்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சாட்டியிருந்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். தற்போது இது தொடர்பாக குழுவானது விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆம் ஆத்மி கட்சி தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் இல்லத்தில் ஊழல் தடுப்பு பிரிவு குழு தற்போது விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். ஆண்டன், வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
ஆ, வணக்கம் ரம்யா. ஆஹ் அதான் அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இது தொடர்பாக ம, நேற்றைய தினமே ஒரு குற்றச்சாட்டை ஆஹ், முன்வைத்திருந்தார். ஆஹ் இது வந்து ஆஹ், கட்சி மாறினால் அவர்களுக்கு எம்எல்ஏக்களுக்கு, ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏக்களுக்கு அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறினால் பதினைந்து கோடி ரூபாய் வழங்குவதாகவும், ஆஹ் அப்ப அது தொடர்பாக பதினாறு ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை பாஜக தொடர்பு கொண்டதாகவும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஹ், குற்றம் சாட்டியிருந்தார். ஸோ இதனைத் தொடர்ந்துதான் ஆஹ், இந்த வாரம் சர்ச்சையானதை தொடர்ந்து அது தொடர்பாக பாஜ- பாஜகவை சேர்ந்த பொதுச் செயலாளர் விஷ்ணு மிட்டல் ஆஹ், டெல்லி துணைநிலை ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தார். இது போன்று ஆஹ், ஆம் ஆத்மி கட்சியின் ஆஹ், சார்பில் அவர்கள் கூறுவது ஆஹ், ஒரு சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ், அ- அவர்களுக்கு பணம் கொடுக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ், ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் இது போன்ற குற்றச்சாட்டுகளை ஆஹ், அவர்கள் முன்வைக்கின்றார்கள். ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு குழப்பமான சூழ்நிலையை, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஆஹ் நோக்கத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் இது போன்று ஆஹ் தகவலை தெ- இது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருப்பதாக ஆஹ் அந்த கடிதத்தில் ஆஹ் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆஹ் எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டது தொடர்பாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஆஹ் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை நடத்துமாறு ஆஹ் டெல்லி துணைநிலை ஆளுநருடைய முதன்மை செயலாளர் தலைமைச் செயலாளர் தலைமைச் செயலாளருக்கு கடிதம் எழுதியிருந்தார். ஆஹ் அதனை அடுத்துதான் தற்பொழுது ஆஹ் ஊழல் தடுப்பு பிரிவு குழுவானது அரவிந்த் கெ- கெஜ்ரிவால் இல்ல டெல்லியில் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லத்திற்கு ஆஹ் சென்று க- கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் ஆஹ் அங்கு சென்றிருக்கின்றார்கள். அது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறியதை தொடர்ந்து தற்பொழுது ஆஹ் ஊழல் தடுப்பு பிரிவு விசாரணை மேற்கொள்வதற்காக அங்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஆஹ் இந்த சம்பவம் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஆண்டன், விவரங்களுக்கு நன்றி.